அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அதிமுக ஆட்சியில் அம்மா அவர்களும் தொடர்ந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதே போல எடப்பாடியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆத்துப்பாலம் முக்கோணம் மேம்பாலங்கள் 479 கோடியிலே தந்தார்கள். இன்றைக்கு அது சிறப்பான முறையில் வாகனங்கள் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல காந்திபுரத்தில் 194 கோடியில் 2 அடுக்கு மேம்பாலம். அதே போல 253 கோடியிலே திருச்சி சாலை ராமநாதபுரம் மேம்பாலம். அதே போல 66 கோடியில் கவுண்டம்பாளையம் மேம்பாலம், 86 கோடியில் பெருநாயக்கம்பாளையம் மேம்பாலம், அதே போல GN mills அடுத்தது ஒரு மேம்பாலம், 42 கோடியிலே காரமடை மேம்பாலம். அதே போல 58.8 கோடியில் பார்த்தீங்கன்னா இருகூர் பீளமேடு, அதே போல போத்தனூர் ரயில்வே மேம்பாலங்கள் எல்லாம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தந்தார்கள். அதே போல டெக்ஸ்டூல் திருவழி மேம்பாலங்கள் 55 கோடியிலே, அதே போல ஆவராம்பாளையம் உட்பட இப்படி அதிகமான மேம்பாலங்கள். அதே போல எஸ்ஐஎச் காலனிக்கும் நிதி ஒதுக்கி மேம்பாலம் எல்லாமே கொடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா வழக்கு காரணமாக இருக்குது. இன்னும் இந்த அரசு முடிக்காமல் இருக்கிறது. ஆகவே கோவை மாவட்டத்துக்கு மேம்பாலங்கள் மட்டுமல்ல, மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டம் கோவை மாவட்டத்துக்கு 50 வருஷம் குடிநீர் பிரச்சனை இல்லாத அந்த திட்டத்தையும் அண்ணன் எடப்பாடி தந்தார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதே போல் நம்ம கலெக்டர் புது பில்டிங், எஸ்பிஎஸ் பில்டிங்கு, அரசு மருத்துவமனை மேம்பாடு 100 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கி தந்தார். ஆகவே அத்தனை சாலைகளும் எல்லா முக்கியமான சாலைகள், Trichy road, Avinashi road, Pollachi road, Palakkad main road, அதே போல் பார்த்தீங்கன்னா Mettupalayam road, Thondamuthur road, Siruvani road, இருக்கக்கூடிய சத்தி ரோடு, அத்தனை சாலைகளும் மேம்படுத்தி தந்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஆகவே இந்த மேம்பாலமும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் பெயரைத்தான் காலங்காலத்துக்கு சொல்லும். இன்னைக்கு இந்த மேம்பாலத்துக்கு முழுமையாக நிதி தந்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதே போல இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் திறந்து வைத்து இன்னைக்கு ஐயா ஜி டி நாயுடு அவருடைய பெயரை சூட்டியுள்ளார்கள். அது எங்களுக்கு எடப்பாடியார் சொன்ன மாதிரி எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்தான். ஏன்னா அவர் வந்து கோயம்புத்தூருடைய அடையாளம், மாற்றுக்கருத்தெல்லாம் இல்லை, நிறைய கண்டுபிடிப்புகள், எல்லாரும் மதிக்கக்கூடியவர், அவருடைய பெயரை வைத்திருக்கிறார்கள். ஆகவே இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்கள் கொடுத்தது அந்த எடப்பாடி அவர்கள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை திறந்து வைத்தாலும் கூட அவர்கள் வந்து இந்த மேம்பாலத்தையே இன்னொரு அறிவு செஞ்சிருக்காங்க. இதை வந்து நாங்கள் நீளம்புருவால் நீட்டிக்கு போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர்கள் நிதி ஒதுக்க வேண்டும். அதே போல இன்றைக்கு கோவை மாவட்டத்துக்கு 4 வருஷமா எந்த திட்டமே திமுக கொடுக்கல. அதே போல இன்றைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 2, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 2 வந்து எடப்பாடி அறிவிச்சார். அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்துருச்சு. அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 2ல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முதல் திட்டத்தில் விடுபட்ட குளங்கள் எல்லாம் இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தை இந்த அரசு 4 வருஷம் ஒன்று இல்லை, அதை உடனே நீங்க அறிவிச்சு நிதி ஒதுக்கலாம். அதே மாதிரி சிங்கநல்லூர் மேம்பாலம் அன்னைக்கு எடப்பாடி எடுத்தார், லாரி ரோடு மேம்பாலம் எடுத்தாங்க. இப்படி இப்படி சரவணம்பட்டி மேம்பாலம், இதெல்லாம் அண்ணன் எடப்பாடியார் வந்து ஆய்வு பண்ணார். அதுக்கெல்லாம் நீங்க வந்து நிதி ஒதுக்கி தரலாம். நீங்க எல்லாமே அண்ணன் எடப்பாடி அவர்கள் அதிமுக ஆட்சியில தந்தது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு வருது. இது முன்னாடியே வந்திருக்க வேண்டியது பயன்பாட்டுக்கு. ஆகவே இந்த அரசு இப்ப இனி இருக்கின்ற காலத்துக்காது கண்டிப்பாக அந்த பணிகளையாவது நீங்கள் செய்து தர வேண்டும். கோவை மாவட்ட மக்களுக்கு முழுமையாக 4 வருடத்தில் திமுக ஆட்சி எதுவும் செய்யவில்லை என்று சொல்லி கண்டிப்பாக 2026 எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். விடுபட்ட எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருகின்ற பொழுது விடுபட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 2, அதே விடுபட்ட மேம்பாலங்கள், தேவையான திட்டங்களை போறாம் கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு தருவார். அதே போல இந்த மேம்பாலத்தில் வந்து நம்ம இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மேம்பாலம் இது. இதை எடப்பாடியார் கொடுத்தாரு. இந்த மேம்பாலத்தில் இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசு கோவை மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணணும்னா, நெடுஞ்சாலைத்துறை எல்லா பக்கம் கேமரா மாட்டுங்க. ஏன்னா விபத்து இல்லாமல் தடுப்பதற்கு அந்த வேலையில் நீ கடுமையாக உடனடியாக செய்ய வேண்டும். உடனடியாக இந்த டைவர்ஷன் எல்லாம் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக பண்ணி முழுமையாக இந்த கேமரா மாட்டும் பொழுது ஸ்பீட் லிமிட் கரெக்டாக இருக்கும். அப்புறம் விபத்துகள் ஏற்படாது என்று கூறி கண்டிப்பாக இந்த மேம்பாலங்களை எங்களுக்கு நிதி ஒதுக்கி தந்த எடப்பாடியார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கோவை மாவட்ட மக்களின் சார்பாக தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.